Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் பதினைந்து. காதல் மசக்கை கொண்டு அரையங்குறையுமாய் பாடங்கற்ற ஆயந்தியவள் ஒரு வழியாய் அடுத்த தவணையில் விட்டதை பிடித்திட தீவிரமாய் படித்திட ஆரம்பித்தாள். இடைப்பட்ட காலத்திற்கு மனதில் இருக்கும் யாஷை தூக்கி ஓரம் வைத்திருந்தாள் வதனி அவள். யாஷும் கூட முடிந்தளவுக்கு அவளிடமிருந்து விலகியே இருந்தான். எல்லாம் எழில் நங்கையின் கல்வி கந்தலாகிடக் கூடாது என்பதற்காகத்தான் அலுவலக பொறுப்புகளை கூட அவளுக்கு குறைத்திருந்தான் யாஷ். சில அவசர பணிகள் இருந்தாலுமே சரி, அவைகளுக்கான கட்டளைகளை ஆதனி மூலமாகவே பிறப்பித்தான் யாஷ். என்னதான் ஆளுக்கு ஒரு பக்கம் திசைகள் மாறிய பறவைகளாய் ரக்கை விரித்திருந்தாலும் பெரிதாய் அவர்களுக்கு தெரியவில்லை பிரிவின் தாக்கம். காரணம் என்னவோ நேரப்பற்றாக்குறையே. மற்றபடி வீடியோ அழைப்பில் வழக்கம் போல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர், குசலமும் விசாரித்து கொண்டனர். இதுதான் கொஞ்சம் ஓவர் எனலாம். ஒரே ஆபீஸில் வேலை பார்த்தாலும் முன்பின் அறியாதோர் போலவே இருந்தது அவர்களின் ஒவ்வொரு அலைபேசி அழைப்பும். இப்படி நன்றாய் போய்கொண்டிருந்த பலகுவியில் செக் போஸ்ட் போட்டார் பாட்டி. பாவம் பல்ஸ், அவளுக்கு எதிரியே கொல்லுஸ்தான். வீடியோ அழைப்பின் போது நியூக்ளியர் பாம் கணக்காய் குண்டொன்று தூக்கி போட்டார் பாட்டி. நான் சொன்னது சொன்னதுதான் என்ற பல்லவியிடத்தில் கராராய் சொன்ன பாட்டி அதே வீடியோ அழைப்பிலிருந்த யாஷிடத்தில் ஏவுகணையை எய்தார். மாப்பிள்ளை பையா, நீ எப்ப கிளம்புற சொல்லு, உன் மாமனார்கிட்ட சொல்லி டிக்கெட் போடணும் என்றவர் நாசுக்காய் பல்லவியை பார்த்திட ஓரக்கண்ணால் அவளோ கடுகாய் வெடித்தாள். ஹே கிழவி, நான் சொல்லிட்டேன் அவ்வளோதான் உனக்கு. ஏன் உனக்கு வேற வேண்டுதலே கிடைக்கலையா? அதுவும் போயிட்ட நொட்டிக்கிட்டு இங்கிருந்து இந்தோனேஷியாக்கு என்றவளை பார்த்து கொல்லுவிற்கு ஒரே சிரிப்பு. ஆனால் மறைத்து கொண்டு நாடகத்தை அரங்கேற்றினார் சந்தேகம் வராதபடி. என்னடி இது வம்பா போச்சே, கல்யாணமாகி ஒரு வருஷமாக போகுது, நீ உண்டான பாடுமில்ல, வீட்டுக்கு வந்த பாடுமில்ல, குழந்தை குட்டியோட நீங்க சந்தோஷமா இருக்கத்தானே நான் அப்படி ஒரு வேண்டுதலே வேண்டிக்கிட்டேன். பாட்டி வேண்டுதலுக்கான காரணத்தை சொல்லிட கைகளை கொலை காண்டில் மடக்கியவள், மண்ணாங்கட்டி வேண்டுதல், புத்தி கித்தி ஓடி போச்சா உனக்கு? வயசுக்கேத்த வேலையா பண்ணிருக்க நீ? அது என்ன மாதிரியான இடம், அங்க போய் அவரை போக சொல்ற? ஏன் தாத்தாவை போக சொல்ல வேண்டியது தானே என்று எகத்தாளத்துக்கு குதித்தவளை பார்த்து இம்முறை யாஷுக்கே ஆச்சரியம். யாருடி இவ பைத்தியக்காரி கணக்கா பேசிக்கிட்டு? என் புருஷன்தான் போய் சேர்ந்துட்டாரே, அதுவும் போறதுக்கு முன்னாடி சும்மா கண்ணு மாதிரி எட்டு பிள்ளைகளை கொடுத்து தாண்டி போனாரு. அந்த எட்டுல ஒண்ணுக்கு பிறந்த பேத்தி தாண்டி நீ, பெருசா பேசுறா பாரு பேச்சு என்று நக்கல் தொனியில் சொல்லி கொள்ளுப்பாட்டி மகன் வழி பேத்தியை கடுப்பேத்திட கண்கள் கலங்கியவளோ, இப்போ என்ன உனக்கு? அவர் அங்க போகணும், கண்டவ கூட படுக்கணும், நான் எங்க புள்ள பெக்கணும் அதானே என்று தழுதழுத்து சொன்னாள். யாஷுக்கோ விளையாட்டு சீரியஸ் ஆவது போல் தோன்றியது. கொள்ளுவோ எகத்தால பார்வை பார்த்து விழிகளை சிமிட்டி கொண்டார். ஆ பாட்டி, இப்போ எதுக்கு இதெல்லாம்? அதுவும் நம்ம வழக்கமா ஆடு கோழி கொடுக்கறது தானே வேண்டிப்போம், இதென்ன புதுசா என்று யாஷ் வினவ அதுவரை பொறுமையா இருந்தவளின் மன வலிமை உடைந்திட கண்ணீர் பொல பொலக்க ஆரம்பித்தது பல்லவியின் கண்ணிலிருந்து. தாளாத வலி கொண்டவள் படக்கென்று வீடியோ அழைப்பை துண்டித்து போனை தூக்கி எறிந்தாள். மஞ்சம் சரிந்து ஓவென்ற ஒப்பாரியை வைத்தாள். நேசம் கொண்ட நெஞ்சம் ஆயந்தியை படுத்து எடுத்தது. கொள்ளுவிற்கு இருவர் மீதும் சந்தேகம் தீராதிருக்க எங்கே கொளுத்தினால் எரியும் என்றறிந்து பத்த வைக்க அவர் நினைத்தாற் போலவே பத்தாயம் தீப்பிடித்து கொண்டது. கெமுகஸ் மலை இந்தோனேஷியாவின் ஜாவா எனப்படும் தீவில் அமைந்துள்ள ஒரு கலவி மலையாகும். பொத்தம் பொதுவாய் இதற்கு செக்ஸ் மலை என்று பெயர். இம்மலையில் முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒருமுறை பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும். இம்மலையின் சிறப்பென்று உள்ளூர் மக்கள் நம்பும் மூட நம்பிக்கையே இம்மலை உலகெங்கும் பிரபலமாக காரணமாகும். இவ்விடம் வந்து பூஜித்து முன்பின் அறிமுகம் இல்லாதோருடன் கலவியில் ஈடுபட வாழ்வில் பல சிறப்பம்சங்களை பெற்று மென்மேலும் முன்னேறிடலாம் என்பது ஐதீகமாகும். ஆண்கள், பெண்கள், திருமணமானவர்கள், ஆகாதோர் என்று கூட்டம் அல்லும். வாடகைக்கான சிறு அறைகள் அங்கேயே இரவலுக்கு வழங்கப்படுகிறது. இந்த கஜகஜா மலைக்குத்தான் யாஷை போக சொல்லி கொள்ளுப்பாட்டி வேண்டுமென்றே பேத்தியை சீண்டினார். தன்னவனின் தேகம் இன்னொருத்திக்கு சொந்தமாக போகிறது என்ற விளையாட்டான கூற்றை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அளவில் யாஷின் மீது அளவு கடந்த காதல் கொண்டவளாகி போயிருந்தாள் பல்லவி. இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.